என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
இந்தியா கூட்டணியின் சார்பில் கடலூர் கிழக்கு மாவட்டம் கீரைப்பாளையம் மேற்கு ஒன்றியம் பூதங்குடி, சாத்தமங்கலம், அல்லூர் ஆகிய முகாம் செயலாளர்கள் பொறுப்பாளர்களுக்கான ஒன்றிய குறுவட்ட கூட்டம் பூதங்குடி விசிகா அலுவலகத்தில் நடைபெற்றது. கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி தலைமையிலும் குறுவட்ட பொறுப்பாளர் கவுன்சிலர் சாரதி முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan அவர்களுக்கான பானை சின்னத்தில் வாக்கு செலுத்தி 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் விசிகா புவனகிரி தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் பாவாளன், மாவட்ட அமைப்பாளர் தமிழ்மரவன், மாநில செயற்குழு உறுப்பினர் அல்லூர் அன்பழகன், வழக்கறிஞர் பூவரசி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை ஆதரித்து கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் கடைவீதியில் பொதுமக்களிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேர்தல் பணி மேலிட பொறுப்பாளர் விடுதலை செழியன் மற்றும் முல்லைவேந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த பிரச்சாரத்தில் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றிய செயலாளர் ரவி, நகர செயலாளர் குப்புசாமி, நகர துணைச் செயலாளர் குலப்பிரபு, நகர பொருளாளர் தானிவேல், ராஜ்குமார், வினோத், பிரசாத், ஆத்துக்குறிச்சி செல்வகுமார், அன்பரசன், நகரப்பாடி பாலமுருகன் மற்றும் விசிகா நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் பாடை சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் thol.thirumavalavan அவர்களை ஆதரித்து கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு ராஜீவ்காந்தி சிலை அருகே தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் தலைவர் தியாகு பிரச்சாரம் மேற்கொண்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் மாயகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த பிரச்சாரத்தில் சேத்தியாத்தோப்பு நகர தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் இளவழகன், புவனகிரி மேற்கு ஒன்றிய மண்டல தேர்தல் பொறுப்பாளர் கிளாங்காடு வெங்கடேசன், மண்டல துணைச் செயலாளர் 5000 தமிழ்மணி, தேர்தல் பொறுப்பாளர்கள் பழனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.